ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த சுடிதார் தான் வந்து நம்ம காலர் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இதில் வந்து காலரில் ஒரு இஷ்யூ வந்துச்சு, அதை எப்படி நான் சரி பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இந்த சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 நாள் ஆகுது கட் பண்ணி, 2 நாள் ஆகுது. அன்றைக்கி நைட்டே வந்து எப்போதுமே நைட்டில் கட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நைட்டில் வந்து கட் பண்ணிவிட்டு சரி டாப்போட வேலையை பாதி கொஞ்சமாச்சும் முடிச்சு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடியே பேப்பர் கேன்வாஸ் வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இதுக்கு தேவைப்படும், ஏன்னா காலருக்கு வந்து அவ்வளோவா அதிகமாக யாரும் கேட்க மாட்டாங்க, தேவைப்படும் போது மட்டும் நான் வந்து வாங்கி வச்சுப்பேன். இப்போ இது ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக நைட்டில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கேட்டுக்கிட்டே இருந்ததால் நம்ம வந்து ஒர்க் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சரின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என்னாச்சுன்னா கரண்ட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த டாப்பை வந்து நான் 2 நாள் கழிச்சு தான் நான் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இடையில வந்து நான் இதை எடுக்கலை, வேறு வேறு ஆர்டர் இருந்துச்சு, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து காலையிலேயே நம்ம இதை வந்து முடிச்சு வச்சிடலாம். ஏன்னா கட் பண்ண துணி வந்து வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது மிஸ் ஆகிட்டுனா நம்மளுக்கு பிரச்சனை. ஏன்னா மிஸ் ஆகிட்டுனா அதுக்கப்புறம் அதில் நம்ம ஒட்டு துணிலாம் வச்சு தைச்சோம்னா நல்லா இருக்காது. ஸோ கட் பண்ண துணி மிஸ் ஆகிட்டுனா ப்ராப்ளம், அதனால நம்ம காலையிலே தைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு காலையிலே இந்த ஒர்க்கை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அன்றைக்கி நைட்டே லைனிங் அட்டாச் பண்ணி நான் வந்து வச்சுட்டேன். இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலர் வந்து அட்டாச், காலர் கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும். காலருக்கு கீழே லைட்டாக ஓப்பன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து இப்போ ரெடி பண்ணணும். 2 நாளைக்கு முன்னாடி கேன்வாஸ் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து மிஸ் ஆகிட்டு திரும்ப இன்னைக்கு காலையில் அப்பா போய் வாங்கிட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம திடீர்னு என்னைக்காவது ஒரு டிசைனை வந்து பண்ணுறோம். இது ஆல்ரெடி நம்ம காலர் நெக்லாம் வந்து நான் நிறைய பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே இது வந்து தொடர்ந்து பண்ணுறது இல்லை, எப்பயாச்சும் யாராச்சும் ஒரு ஆள் கேட்குறது தானே. அதனால என்ன ஆகிடுதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து நம்ம லைட்டாக மறந்துடுது, கொஞ்சம் யோசித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கட் பண்ணிட்டோன்னா அவங்க வேஸ்ட் ஆகிடும்ல, அதனால ஒரு ட்ரெஸ் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் கட் பண்ண வேண்டியது இருக்குது, யோசிச்சு யோசிச்சு தான் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனாலேயே இந்த டாப் வந்து ஒரு 2 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்து அதனாலேயே யோசித்து பொறுமையாக பண்ணணும், அதுக்கு டைம் வேணும், அதுக்கு டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரியே இதுக்கு வந்து நிறைய டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியே நான் வந்து எடுத்து எடுத்து வச்சு கடைசியில் இப்போ தான் வந்து இதுக்கு விடிவு காலம் வந்திருக்கு. இந்த டாப் வந்து அவங்க கஸ்டமர் தைக்க கொடுத்து ஒரு 10 நாள் ஆகுது. அதுலேருந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேலை நடந்ததால் மிஷினில் வந்து என்னால் உட்கார முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து வெல்டிங் வேலை நடக்கிறதால கரண்ட் வந்து பத்தாமல் இருந்துச்சு. ஸோ என்னால் அந்த டைமில் தைக்கவே முடியலை. அதுவும் இல்லாமல் அடிக்கடி கரண்ட் வேறு போயிட்டே இருந்துச்சா, ஸோ சுத்தமாக நம்ம பிஸ்னஸ் லாஸில் தான் போயிட்டுருக்கும். கரண்ட் இல்லைனாலே நம்மளுக்கு பிரச்சனை தான். அதனாலேயே கொஞ்ச நாள் ஒரு 8 நாள் வரைக்கும் நான் அதை தொடவே இல்லை. ஏன்னா கரண்ட்டு இருக்க மாட்டேங்குது. அப்படியே இருந்தாலும் நம்ம போட்டு வச்சாலும் ஸ்டெபிளைசர் வீணாக போய்டும். பொட்டு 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 பொட்டுன்னு சத்தம் கேட்குதா, அதில் வந்து ஸ்டெபிளைசர் வீணாகிடும். ஏன்னா வந்து கரண்ட்டு பத்தாமல் பத்தாமல் அந்த ஸ்டெபிளைசர் இழுக்க இழுக்க என்ன ஆகுதுன்னா அது வந்து சவுண்டு வருது. சவுண்டு வரும்போது அந்த ஸ்டெபிளைசர் வந்து வீணாக போய்டும். வீணாக போயிட்டுனா அதுக்கப்புறம் நம்ம திரும்ப வாங்கணும். அதுக்கு வந்து சரி நம்ம கொஞ்சம் லேட்டாக நல்லா கரண்ட் இருக்கும்போது தச்சுக்கலாம் தச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே கொஞ்ச நாள் ஓடிடுச்சு. அப்புறம் நான் இப்போ வாங்கின மிஷின் பற்றி, மிஷின் எங்கே வாங்கினேன், எவ்வளோ ரேட் வந்துச்சு, எல்லாமே டீட்டெயில் கேட்குறீங்க. நான் அது தனியாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு 1 or 2 டேஸில் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போது நான் இந்த ஓப்பன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட்டாக கேப் இருக்குது. அதாவது ஒரு நான் ஸ்டிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக கேப் இருக்குது. இது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை, இது பார்க்க நல்லா தான் இருக்கும். இருந்தாலுமே இது வந்து கேப் இருக்குல்ல, கேப் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். கேப் இருக்குது, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி இதில் வந்து பால்ஸ் டிசைன் வைக்கலாம். பால்ஸ் டிசைன் வைக்கும்போது அந்த கேப் வந்து நம்மளுக்கு மறைஞ்சிரும் அப்படின்ட்டு நான் வந்து இப்போது பால்ஸ் டிசைனுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த கிளாத் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது அந்த கேப் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம அப்படியே ஒட்டி வச்சு கூட நம்ம வந்து ஸ்டிச்சு போட்டுடலாம். போட்ட பிறகு வந்து அந்த கீழே முடியுது பாருங்கள், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சுருக்கம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த சுருக்கம் வந்து பார்க்குறதுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம நல்லா கிட்டக்க பார்த்தா தான் அந்த அந்த சுருக்கம் இருக்கிறதும் தெரியும். ட்ரெஸ் போட்டிருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. இதை வந்து நம்ம அப்படியே கொடுக்கணுன்னாலும் கொடுத்துடலாம். ஆனால் அப்படியே கொடுக்க எனக்கு மனசு வரல. இதை வந்து நம்ம அந்த கேப்பை வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணுற மாதிரி, அதே சமயம் அந்த இடத்துல வந்து நம்ம ஒர்க் பண்ணி அந்த இடத்துல டிசைன் இருக்கிற மாதிரியும் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கேப் வந்துச்சுன்னா இதில் வந்து பால்ஸ் டிசைன் தான் வைக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் முக்கோணம் முக்கோணமாக மடித்து கூட அடியில் நம்ம கிளாத்து கொடுப்போம், அந்த கிளாத்தில் மடித்து கூட நீங்கள் வந்து அடித்து தைக்கலாம், அது கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் இது வந்து எப்படின்னா, ஏன்னா லைட்டாக சின்ன கேப்பு தானே இருக்குது, அந்த சின்ன கேப்பை ஃபில் பண்ணுறது தான் நம்ம வைக்கிறோம். அப்போ வந்து நம்ம முக்கோணம் முக்கோணமாக வச்சோம்னா பெருசாக இருக்கும். ஒருவேளை பால்ஸ் டிசைன் வரல, எனக்கு வராது அப்படின்னு நினைக்கிறவங்க முக்கோணம் முக்கோணமாக மடித்து வைக்கலாம். அப்படியா இல்லை பால்ஸ் டிசைன் உங்களுக்கு வரும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கனாலே சூப்பராக இருக்கும். ஆரம்பத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த பால்ஸ் டிசைன் வந்து கஸ்டமர் கேட்டாலே நான் வந்து இதை ஸ்டிச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு அது வரவே வராது ஸ்டார்டிங்லலாம். எப்படின்னா அந்த நூல் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கேப்லாம் தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்லாம் என்ன பண்ணுவேன், இந்த ஸ்பாஞ்ச் வந்து அப்போ இருக்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா பீடு வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இது ஸ்பாஞ்சுனா நம்ம அதை ஒட்டி ஸ்டிச் போடலாம். இதே பீடுங்கிறப்போ அதை ஒட்டி அந்த மணியை ஒட்டி நம்ம ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா சில நேரத்தில் வந்து அந்த ஃபூட்டை அழுந்தி மணி உடஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வராது. அந்த கேப் எப்படியும் அந்த நூல் கட்டி இருக்கிறது, இந்த எக்ஸ்ட்ராவாக உள்ளது, அந்த பால்ஸ் இல்லாமல் கீழே எக்ஸ்ட்ராவாக கிளாத் நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்லாம் அசிங்கமாக தெரியும். அதனாலே நான் வாங்க மாட்டேன். அதுக்கப்புறம் ட்ரைன் அப் பண்ணிக்கிட்டேன். நானே வந்து ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி பார்த்தேன். ஏன்னா வந்து அதிகமாக வந்து சுடிதாரில் வந்து இந்த மாதிரி டிசைன் தான் கேட்குறாங்க. இப்போ மேக்ஸி ட்ரெஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறோம்ல, அதெல்லாம் கேட்குறாங்க. அதனால் வந்து சரி நம்ம வந்து இதை கற்றுப்போம், நம்ம வந்து இதை நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணேன். ஸோ எனக்கு வந்து இது இப்போலாம் இப்போ எனக்கு சகஜமாக வந்துட்டு ஈஸியாக இருக்குது. இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நான் 10 மட்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போது நான் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வச்சா நல்லா இருக்குமோ, கொஞ்சம் கேப்பு வந்து கிட்ட கிட்ட கொடுத்துருக்கேன், அதனால இன்னும் 2 வச்சா கரெக்டாக இருக்குமோ அப்படிங்கிறதுனால திரும்ப மறுபடியும் நான் வந்து 2 ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு அந்த டாப் வந்து சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு அந்த டாப்போட ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் தான் முகத்தில் சிரிப்பே வருது எனக்கு.
ஓகே, இப்போ வந்து நான் அதை எக்ஸ்ட்ரா த்ரெட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம சும்மா விட்டுருந்தோம்னா அது எப்படி இருக்கும், இல்லை இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து கொஞ்சம் நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அதுலேயும் ஒரு சிஸ்டர் வந்து போன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் வராங்க, எனக்கு நிறைய துணி தைக்கிறதுக்குலாம் வருது, ஆனால் எனக்கு தான் தைக்க பிடிக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி லேசினஸாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன டிப்ஸ் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. அது வந்து நீங்களாக மனசு வச்சு நீங்களாக பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து நான் ஒரு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட கஷ்டம் எனக்கு தெரியும், எனக்கு என்னென்ன தேவைங்கிறது எனக்கு தெரியும், அதெல்லாம் வேணும்னா நான் என்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். ஸோ உங்களோட கஷ்டம், உங்களோட பண தேவை என்ன என்ன உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி யோசித்து நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அது நீங்களாக தான் முடிவு பண்ணணுமே தவிர, நான் சொல்கிறதுனால நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அது ஒரு டைம் தான் பண்ணுவீங்க, அடுத்த டைம் திரும்ப அதே உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்துச்சோ அதே ப்ராப்ளத்துக்கு போயிடுவீங்க. அதாவது லேசினஸ்ல அந்த தைக்கணுங்கிற எண்ணம் வராமல் போயிடும். அப்போது அவங்கவுங்களுக்காக தோணணும், அவங்கவுங்களுக்காக தோணி அவங்கவுங்களுக்காக பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து சக்ஸஸாக வர முடியும் கண்டிப்பாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேண்ட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கிளியரெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஏன்னா நான் இது வந்து ஸ்டூடெண்ட்டுக்காக, அதாவது கிளாஸில் ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன் இல்லையா, அதுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது இது. சரி, நம்ம பட்டியாலா பேண்ட் வந்து நம்ம கிளாஸில் இன்னும் போடலை, சரி இதையும் நம்ம எடுத்து வச்சுருவோம் அப்படிங்கிறதுனால இந்த டைம், ஏன்னா பட்டியாலா பேண்ட் அவ்வளோவா யாரும் கேட்க மாட்டுறாங்க. ஸோ இந்த டைம் வந்து வந்துருந்துச்சு, சரி நம்ம இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து கிளாஸ்க்கு இதை எடுத்து வீடியோ எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இதையும் பொறுமையாக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போலாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெகின்னு டாப் அதெல்லாமே கம்மி கம்மி ரேட்டில் வர்றதுனால யாருமே இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல் எடுத்து யாருமே ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. எப்பயோ ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி மெட்டீரியல் டாப் சுடிதார் வந்து வரும். அப்படியே இருந்தாலும் இப்போ நம்ம ரெடிமேட் எடுக்கிறதுக்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இது உழைக்கிற மாதிரி ரெடிமேட் டாப்பும் உழைக்காது. இது வந்து அவ்வளோ நாள் கிடக்கும், அந்த அளவுக்கு ஸ்டிச்சு வந்து நம்ம எல்லாமே நெருக்க நெருக்க போட்டிருப்போம். இதே ரெடிமேடில் பார்த்தீங்கன்னா அகலத்தில் அதிகமாக இருக்கும், அதாவது ஒரு ஸ்டிச்சுக்கும் இன்னொரு ஸ்டிச்சுக்கும் இடையில உள்ள கேப்பே அதிகமாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக போக போக கிளாத்லேயுமே வித்தியாசம் வரும். அப்போ நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு உழைக்காது. இப்போ வந்து நான் பட்டியாலா பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இதுக்கு அப்புறமா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இப்போ வீடியோ கால் பண்ணணும். இந்த ட்ரெஸ்ஸை வந்து தச்சிட்டு இருக்கும்போதே தான் அவங்க வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து நான் சொன்னேன், உங்களுக்கு இருந்தாலும் வாய்ஸில் சொன்னது புரியலை, கொஞ்சம் எனக்கு பண்ணி காட்டினா எனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி நான் இருங்க, நான் அப்படின்னா இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நான் வீடியோ கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே இப்போ மறுபடியும் ஒர்க் முடிச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணி டவுட் வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக அவங்க என்ன டவுட் கேட்டிருந்தாங்கன்னா, பைப்பிங் வந்து நைஸாக வராமல் கொஞ்சம் பெருசாக வருது, அது எப்படி பண்ணுறது, பைப்பிங்கே எனக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி நான் பண்ணி சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தேன். அதுவும் இல்லாமல் அவங்க டிசைன் ஏற்கனவே அந்த முக்கோணமாக மடித்து வைப்போம் பார்த்தீங்களா ப்ளவுஸில், அந்த மாதிரி மடிச்சுலாம் வச்சுட்டாங்களாம். அப்போ வச்ச பிறகு நம்மள்ட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம பெரிய இந்த பைப்பிங் வந்து பெருசாக தான் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ பெருசாக வைக்கணும்னா எப்படி வைக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. சரி அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம இருந்த மிச்ச கிளாத்துலேயே வந்து அவங்க டிசைன் வச்ச மாதிரியே முக்கோணமாக வச்சு அதுக்கு பைப்பிங்லாம் வச்சு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் அவங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்குமே அது புரிஞ்சிச்சு. இன்னுமே கொஞ்சம் அவங்க சின்ன சின்னதாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதையுமே கிளியர் பண்ணிவிட்டு இன்றைக்கி vlog வந்து முடிஞ்சிருச்சு. Thank you.